Land promoter. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். Chris land promoter, Kanyakumari மாவட்டம் நாகர்கோவில் டவுன் பகுதியிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் சுசீந்திரம் ஊர் பகுதியில் தான் ஒரு நாலே முக்கால் சென்ட் இடமும் பழைய வீடும் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வீடு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. ஒரு பழைய வீடு, ரெண்டு பெட்ரூம் இருக்குது, ஒரு ஹாலு, சுற்றிலும் இடங்கள் இருக்குது. இந்த வீட்டுக்கு பாதையை பார்க்கும்போது சுசீந்திரம் கோயில் வழியாகவும் நீங்கள் வரலாம். ஒரு பாதை அமைச்சு இருக்குது. இது கோயில் பக்கமாக நடந்து வர மாதிரி ஒரு பாதை இந்த வீட்டுக்கு அமைஞ்சிருக்கு. இன்னும் ஒரு பாதை பைபாஸ் ரோடு, புதுசாக போட்டிருக்கிற பைபாஸ் ரோடு பாதை வழியாகவும் உங்களுக்கு பெரிய பாதையாக அந்த வீட்டுக்கு அமைஞ்சிருக்கு. கார் வர்ற மாதிரி தான் ரெண்டு பாதை சூப்பராக அந்த வீட்டுக்கு அமைஞ்சிருக்கு. சுசீந்திரம் பகுதியில் வீடுகள் அதிகமாக இல்லை, லேண்டுகளும் இல்லை. நமக்கு இந்த பழைய லேண்டு நாலே முக்கால் சென்ட் இடத்துல ஒரு பழைய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த பாதையை பார்த்தீங்களா, பெரிய பாதையை அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் தான். வீடியோ சுசீந்திரத்தில் பல வீடு வேணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடை தேர்ந்தெடுக்கலாம். ஒரு சென்ட் பன்னிரெண்டு லட்சத்துலேருந்து பதினாலு லட்சம் ரூபா இருக்குது. கோயில் பக்கத்தில், இது பைபாஸ் பக்கத்தில், ரெண்டு பக்கமும் பாதை இருக்குது. பைபாஸ்லேருந்து வரலாம், கோயில் பக்கமும் உங்களுக்கு வரலாம், நடந்து வரலாம். நல்ல பிளாட்டு தான் இது, நல்ல வீடு. வீடியோ நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிட்டு வரும்போது நம்ம இடத்த காமிச்சு தருவாங்க சாரு. பிடிச்சிருந்துன்னா வாங்கிக்கலாம். மொத்தம் ஐம்பத்தி ஒம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நாலே முக்கால் சென்ட் இடம், வீடு, பழைய வீடும் சேர்த்து ஐம்பத்தி ஒம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. கோயில் பக்கமாக ஒரு பாதை இருக்குது ஊருக்குள்ளோட, பைபாஸ் பக்கமாக ஒரு பாதை அமைச்சிருக்காங்க அந்த வீட்டுக்கு. தண்ணி வசதி, கரண்ட் வசதி எல்லாமே இருக்குது. வீடியோ நல்லா பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருக்க. இந்த யூடியூப் சேனல் எல்லாரும் இடம் வாங்கணும், எல்லாரும் வீடு வாங்கணும், அதுதான் நோக்கம். நன்றி, வணக்கம்.